புதுசா பிறக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பார்ன் அகெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம மறுபடியும் பிறந்து வாழக்கூடிய வாழ்க்கை யாருடையது? இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை இல்லையா? நம்மளுடைய வாழ்க்கை வந்து நம்ம என்றைக்கு ஞானஸ்தானம் எடுத்தோமோ அன்றைக்கே முடிந்து விட்டது. இத்தனை வருஷ காலம் நீ எப்படி வாழ்ந்த அது அப்பவே உனக்கு முடிஞ்சிச்சு. இனிமே நீ வாழ போற வாழ்க்கை வந்து கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை, அது கிறிஸ்துவோட வாழ்க்கை அப்படின்னும் போது நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் நம்ம எப்படி யோசிக்கணும்? கிறிஸ்து இப்போ இதை பண்றாரு அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கணும். இப்ப கிறிஸ்து இதை பண்ணுவாரா? நீ இப்போ இங்க ஒரு காரியம் பண்ண போறீங்க அப்படின்னாக்கா இந்த காரியத்தை கிறிஸ்து பண்ணுவாரா? இயேசு கிறிஸ்து இந்த காரியத்தை பண்ணுவாரா? இப்பேற்பட்ட வார்த்தையை இயேசு கிறிஸ்து பேசுவாரா? இப்படி அவர் நடந்து கொள்வாரா அப்படின்ட்டு நம்மளுடைய சிந்தனைகள் எல்லாமே அப்படி யோசிக்க வேண்டியதா இருக்கணும். இதை வந்து நம்மளுடைய கர்த்தர் பண்ணுவாரா, இதை நம்மளுடைய கர்த்தர் விரும்புவாரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாவற்றையும் நம்ம எப்படி யோசிக்க வேண்டும்? ஏன்னா நமக்குள்ளாக யார் இருக்கிறா? இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அப்போ நம்ம அவருடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னா அவர் இப்படி செய்வாரா, அவர் இப்படி நடந்து கொள்வாரா, அவர் இப்படி ட்ரெஸ் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் எப்படி யோசிப்பாரோ அது போலதான் நாமளும் என்ன பண்ணணும், யோசிக்கணும். பழையவைகள் ஒழிந்து போயினன்னு சொல்லியிருக்காரு, எல்லாம் புதிதாயின. அப்போ காரு வண்டிலாம் வந்து பழசாயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சர்வீஸுக்கு கொடுத்து அதை அப்படியே புதுசு மாதிரியே வந்து ரீமேக் பண்ணி கொடுப்பாங்க இல்லையா? வாட்டர் வாஷ்லாம் பண்ணி ஃபுல்லாக வந்து புதுசு மாதிரி ஜொலிக்க வைக்கிறதுக்கு அதை ரிப்பேர் பண்ணி அதை மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. எந்த பொருளாக இருந்தாலும் ஒன்று பழசாயிருச்சு அப்படின்னாக்கா அதை நம்ம வந்து ஒரு சர்வீஸ் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், அதை புதுசு போல நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். ஆனால் அது புதுசாயிடாது இல்லையா? அது என்னதான் புதுசு போல நம்ம அதை வந்து ரிப்பேர் பண்ணி அதுக்கு சர்வீஸ் பண்ணி அதை பல பலன் காட்டினாலும் அது வந்து புதுசாயிடாது, அது பழசு தான். அதை நம்ம வந்து புதுசு போல காட்டியிருக்கிறோம். அது போல நம்மளுடைய பழைய வாழ்க்கையை நம்ம வந்து என்ன பண்றது இல்ல, ஏதோ ஒரு வாட்டர் வாஷ் கொடுத்தோ இல்லை சர்வீஸ் பண்ணியோ நம்ம வந்து ஒரு புதுசா ஆனது போல நம்ம காட்டிக்கிறது இல்லை. அதனாலதான் ஞானஸ்தானம் எடுத்த உடனே நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம் மாறிடுறது கிடையாது. நம்ம இங்க என்ன ஆகுறோம், பழையவைகள் வந்து ஒழிந்து போயின, அது வந்து செத்து போச்சு, இதோட அது வந்து கிடையவே கிடையாது அப்படின்றது. நம்ம என்ன ஆகுறோம், ஒரு புது சிருஷ்டியா ஆகிறோம். கர்த்தர் நம்மளை வந்து புதுசா உருவாக்குறாரு. நம்ம ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது ரிப்பேர் பண்ணிட்டு, ஓகே இது வரைக்கும் இதெல்லாம் பண்ணேன், இப்போ இதெல்லாம் வந்து கர்த்தர் சரி பண்ணிட்டாரு, இனிமேல் இதெல்லாம் பண்ண மாட்டேன், கொஞ்சம் அங்கங்க ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்கு உனக்குள்ள, அதெல்லாம் ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன், இதுக்கப்புறம் நீ வந்து பெர்ஃபெக்டா வாழ்வ அப்படின்றது கிடையாது. நான் உன்னை மொத்தமாவே உன்னை நான் வந்து மாத்துறேன். எப்படி மொத்தமாவே மாற்ற முடியும் அப்படின்னாக்கா, புது சிருஷ்டி அப்படின்றது வெறும் நம்மளுடைய நடத்தைகள்ல 1-2 விஷயத்த கூட்டுறதுனாலே குறைக்கிறதுனாலே நம்ம புது சிருஷ்டி ஆகிறது கிடையாது. இல்ல இதுக்கப்புறம் நான் கர்த்தருக்காக வாழ போறேன் அப்படின்றதுனால நான் ஒரு புது சிருஷ்டி ஆயிடுறது கிடையாது. இது வரைக்கும் நான் கர்த்தர் யாருன்னு தெரியாம இருந்தேன், இதுக்கப்புறம் எனக்கு கர்த்தர் யாருன்னு தெரிஞ்சிருச்சு, அதனால நான் புது சிருஷ்டியா இருக்கிறேன் அப்படின்றது கிடையாது. புது சிருஷ்டி அப்படின்னாக்கா என்னது, நம்மளுடைய பழையவைகள், அதாவது அது வந்து இறந்து போயிட்டு நம்ம வந்து ஒரு புது சிருஷ்டி ஆகணும் அப்படின்னாக்கா கர்த்தர் நமக்குள்ளாக ஏற்படுத்தக்கூடிய அந்த சின்ன சின்ன மாற்றம், என்ன மாற்றம், நம்ம கர்த்தருக்காக வாழணும் அப்படின்பதை நாம் வந்து என்ன பண்ணுவோம், விரும்புவோம் இல்லையா? அதுதான் நமக்குள்ளாக ஏற்படக்கூடிய ஒரு மாற்றமா இங்க இருக்கிறது. எபேசியர் 4:22-24. அந்தபடி முந்தின நடத்தைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப இது வரைக்கும் நம்ம இருந்த அந்த நடவடிக்கைகளை எல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, அது எல்லாத்தையும் களைந்து போட்டு அது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, இனிமே மறந்துடணும், அது எல்லாமே இறந்து போயிடுச்சு, இனிமே அதெல்லாம் நமக்கு உரியது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாவற்றையும் களைந்து போட்டுவிட்டு நம்மளுடைய உள்ளத்துல புதிதான ஆவி உள்ளவர்களாகி என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, கர்த்தர் நமக்கு கொடுத்த அந்த புதிய வாழ்க்கையை, கர்த்தர் நமக்கு என்று கொடுத்த அந்த புதிய மனுஷன் என்கிற அந்த இதுவை வந்து நம்ம தரித்து கொண்டு கர்த்தருக்கென்று வாழ்வதுதான் புது சிருஷ்டியாய் ஆகிறது. அப்ப நம்ம புது சிருஷ்டியாய் ஆகிறோம் அப்படின்னும் பொழுது கர்த்தர் என்ன பண்றார், நமக்குள்ளாக ஒரு மாற்றத்தை, நமக்கு வந்து ஒரு புதிய அடையாளத்தை நமக்கு என்று கொடுக்கிறார். இது வரைக்கும் நம்ம பேரை சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வருது நம்மளுடைய ஏதாவது ஒரு கேரக்டர், நம்ம எந்த கேரக்டர் அவங்கக்கிட்ட நம்ம அதிகமா காமிச்சிருக்கோமோ நம்ம பேரை சொன்னா அவங்களுக்கு அதுதான் ஞாபகம் வரும். இப்ப கர்த்தர் என்ன பண்றாரு, நம்மள ஒரு புது ஒரு அடையாளத்தை கர்த்தர் நமக்கு வந்து கொடுக்குறாரு, புது ஐடென்டிட்டியை கர்த்தர் வந்து கொடுக்குறாரு. இப்ப எப்படி மோசேலாம் பாத்தீங்கன்னாக்கா ஆரம்ப கட்ட காலத்துல ரொம்ப கோபமுடையவனா இருந்தான் இல்லையா? அவனுடைய ஜனங்களை வந்து அப்படி கொடுமைப்படுத்துறாங்க எகிப்தியர்கள் அப்படின்னு தெரிஞ்ச போது அவன் என்ன பண்ணா, கொலை செஞ்சான். கொலை செஞ்சுட்டு வேற ஊருக்கு ஓடி போனான். ஆனா கர்த்தர் அவனை வந்து ஒரு புது சிருஷ்டி ஆக்கி அவனை அவர் எடுத்து பயன்படுத்தும் பொழுது அவனுடைய பழைய வாழ்க்கை எல்லாமே என்ன ஆயிடுச்சு, மொத்தமா வந்து ஃபேட் அவுட் ஆயிடுச்சு, எல்லாமே வந்து இறந்து போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம யாராச்சும் நம்மளை பார்த்து மோசே யாரு அப்படின்னு சொல்லி கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம், அவன் பெரிய கொலைக்காரன் அப்படின்னு நான் சொல்லுவோம். நிச்சயமா இல்ல, அவன் வந்து ஒரு பெரிய லீடர் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரையும் வந்து கானான் தேசத்துக்கு நடத்தி கொண்டு போன ஒரு தலைவர் அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லுவோம். அப்ப மோசேன்னும் போது நமக்கு என்ன ஞாபகம் வருது, கர்த்தரோடு கூட அந்த அளவுக்கு ஐக்கியத்துல இருந்த ஒருத்தர், கர்த்தர் வந்து தன்னுடைய சிநேகிதன் போல பார்த்த ஒருத்தர், அது மட்டும் இல்லாம அவ்வளோ பெரிய ஜனங்களை வந்து கானான் தேசத்துக்கு லீட் பண்ணி கொண்டு போன ஒருத்தர் இல்லையா? கர்த்தர் என்ன பண்றாரு, அவனை ஒரு புது சிருஷ்டியாக்கி அவனுடைய பழைய வாழ்க்கையை என்ன பண்றாரு, முற்றிலுமாக மாற்றி அவனுக்கு ஒரு புது ஐடென்டிட்டியை கொடுக்குறாரு. இதுக்கு முன்னாடி இருக்க அவனோட ஐடென்டிட்டி என்னது, அவன் ஒரு கொலைக்காரன். இப்ப கர்த்தர் அவனை புது சிருஷ்டியாக்கின பிறகு அவனை அழைத்து உனக்கென்று நான் இந்த ஒரு வேலையை வைத்திருக்கிறேன் அப்படின்னும் போது அவன் அதை ஏத்துக்கிட்டு அதை பண்ணும் பொழுது கர்த்தர் அவனுடைய ஐடென்டிட்டியை மொத்தமா மாத்திடுறாரு இல்லையா? அவனுடைய பாஸ்ட் இப்ப யாரும் வந்து இது யாருக்கும் பெருசா மோஸ்ட்லி தெரியாது, தெரிஞ்சாலும் அது வந்து என்ன சொல்றது, அதையே கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. இப்போ மோசே அப்படின்னும் போது நமக்கு யாரும் அவன் கொலை செஞ்சுட்டு போனவன் இல்ல அவன் வந்து எகிப்தியர் வீட்டுல வளர்ந்தவன் அப்படின்றது போல நமக்கு ஞாபகம் வராது. அவன் வந்து கர்த்தர் எடுத்து பயன்படுத்தின ஒரு பெரிய லீடர், அவன் கர்த்தரோட வந்து ஒரு சிநேகிதனை போல வந்து வாழ்ந்தான். முதல் 5 புஸ்தகத்தை எழுதின மோசே அப்படின்ற போல கர்த்தர் அவனை மாற்றின பிறகு அவனுக்குள் அவன் எப்படி வாழ்ந்தானோ அதுதான் நம்ம வந்து என்ன பண்றோம், சொல்றோம் இல்லையா? அதே போல தாவீதும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா தாவீது என்னது, ஆடு மேய்க்கிறவன் இல்லையா? அவன் பழைய வாழ்க்கையில் எப்படி இருந்தான், ஆடு மேய்த்து கொண்டிருந்தான். அப்ப கர்த்தர் வந்து அதுக்கப்புறமா தாவீதை அழைத்து அவன் ஒரு ராஜாவாக அபிஷேகம் பண்ணி அவனுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்த பிறகு இப்ப நம்ம யாராவது பார்த்தா தாவீது யாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன சொல்லுவோம், ஆடு மேய்க்கிறவன் அப்படின்னு சொல்லுவோம். தாவீதுன்றது பெரிய ராஜா. ஏன்னா கர்த்தர் அவனுடைய அடையாளத்தையே மாற்றி ஆடு மேய்க்கிறவன் அப்படின்றத நம்ம அவனே இல்லை எல்லாரும் மறக்கிற அளவுக்கு என்ன பண்ணிருக்காரு, அவனுக்கு அப்பேற்பட்ட ஒரு செல்வத்தை கொடுத்து அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணி அவனுக்கு ஒரு அந்தஸ்தை கொடுத்து அவனை அப்பேற்பட்ட விதத்துல அவனை வாழ வைத்தார் இல்லையா? அப்ப கர்த்தர் இன்றைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுக்குறாரு அப்படின்னாக்கா நம்மளுடைய பழையவைகள் வந்து ஒழிந்து போயின. நம்ம அதை மறுபடியும் கொண்டு வந்து கொண்டு வந்து நம்மளுடைய புது வாழ்க்கையில என்ன பண்ணக்கூடாது, சேர்க்கக்கூடாது. இத்தனை வருஷம் நீ இப்படி வாழ்ந்தியா, அது வந்து முடிஞ்சிருச்சு, இப்போ வந்து நான் இப்படி இருக்கிறேன். ஆனா என்னுடைய பாஸ்ட் தெரிஞ்சவங்க வந்து இப்போ என்னை வந்து இவனே ஒழுங்கு இல்லை, இவன் வந்து பாத்தீங்களா எப்படி பேசுறான், ஏதோ நல்லவன் மாதிரி பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை யாராவது கேட்டுருவாங்களோ அப்படின்றது போல நம்ம என்ன பண்ணக்கூடாது, இன்றைக்கு பயப்படக்கூடாது. கர்த்தர் நம்மளை ஒரு புது சிருஷ்டி ஆக்கிட்ட பிறகு நம்மளுடைய பழையவைகள் என்ன ஆயிடுது, ஒழிந்து போயின. அது கர்த்தருக்கு மட்டும் மறக்கிறது இல்ல, நம்மளை சுத்தி இருக்கிறவர்கள் எல்லாரும் மறக்கும்படியான ஒரு புதிய வாழ்க்கையை தான் கர்த்தர் நமக்கு என்ன பண்றாரு, ஏற்படுத்தி கொடுக்கிறார் இல்லையா? நமக்கு மட்டும் நம்ம ஞாபகம் வச்சிருப்போம், ஏன்னா நிச்சயமா நம்மளால மறக்கவே முடியாது. அந்த குற்ற உணர்ச்சி நம்மள என்ன பண்ணோம், அது நம்மளை வந்து குத்திட்டே இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், அதை ஞாபகப்படுத்தி கொண்டு பார்த்துட்டே இருப்போம். ஐயோ நான் இப்படி இருந்தேனே, இப்படி கர்த்தருக்கு விரோதமா பாவம் பண்ணிட்டேனே அப்படின்றது நம்ம குத்திட்டே இருக்கோம். ஐயோ இப்போ நான் ஏதோ நல்லவன் மாதிரி பேசுறேன்னா கர்த்தர் எனக்குள்ளாக இருக்கிறார், என்னை வந்து மாற்றி விட்டார், அதனால நான் இப்போ வந்து நல்லவன மாதிரி பேசிக்கொண்டு இருந்தாலும் நான் வந்து ஒரு காலத்துல இப்படி இருந்தேனே, அது யாருக்காவது தெரிஞ்சிருச்சு, இல்ல தெரிஞ்சவங்க யாராவது என்னை பார்த்து ஏதாவது பேசிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருதயத்துக்குள்ள பயந்து கொண்டிருந்தாலும் கர்த்தர் என்ன பண்றாரு, 1 யோவான் 1:9 நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார் யோவான். அப்ப நம்ம பாவி என்பதை நாம் உணர்ந்து நாம் அவரிடத்துல வந்து மன்னிப்பு கேட்டோம் அப்படின்னாக்கா அவர் எல்லாவற்றையும் நமக்கு மன்னிக்கிறவராய் இருக்கிறார் இல்லையா? எல்லாவற்றையும் நமக்கு மன்னித்து அவர் வந்து எல்லாவற்றையும் மறந்து விடுகிறார். மறந்து விடுறது இல்லாம நான் அதை ஒருபோதும் நினைவு கூற மாட்டேன், I will remember your sins no more அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார் இல்லையா? அந்த பழைய வாழ்க்கை நான் ஒருபோதும் என்ன பண்ண மாட்டேன், நினைவு கூர்ந்து பார்க்க மாட்டேன். கர்த்தர் மறக்கிறது மட்டும் இல்ல, நம்ம ஞாபகம் வச்சிருந்தாலும் கர்த்தர் அதை நமக்கு என்ன பண்ண, அந்த கில்ட்ல இருந்து நம்மளை வந்து வெளியே கொண்டு வரது யாரு, கர்த்தர் தான். அந்த புது சிருஷ்டி ஆகிறது என்பது என்னது, ஒரு புதிய வஸ்திரத்தை தரித்து கொண்டு ரொம்ப நல்ல மாதிரி வெளியே வந்து நம்ம பேசிக்கிறதுனால இல்ல நம்ம உடனே ஞானஸ்நானம் எடுத்து அடுத்த நொடியே நம்மளுடைய வாழ்க்கை மாற்றப்பட்டு நம்ம பணக்கார ஆவது அது கிடையாது புது சிருஷ்டி. புது சிருஷ்டி என்பது நம்ம பாவிகள் என்பதை நாம் உணர்ந்து கர்த்தரிடத்தில் அறிக்கையிடும் பொழுது அந்த குற்ற உணர்ச்சியிலிருந்தோ இல்ல அந்த பாவ வாழ்க்கையிலிருந்தோ கர்த்தர் நம்மளை மீட்டெடுக்கிறார் பாத்தீங்களா, அதுதான் நம்ம புது சிருஷ்டி ஆகிறோம் என்பதை குறிக்கிறது. அப்ப கர்த்தர் நம்மளை அந்த குற்ற உணர்ச்சியிலிருந்து தான் நம்ம என்ன பண்றாரு, நம்மளை விடுவித்து நம்மளை ஒரு புது சிருஷ்டி ஆக்குறாரு. ஆனாலும் நம்மளுக்கு எப்பயாவது தோணும், நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோமே அப்படின்னும் பொழுது யாராவது நம்மளை பார்த்து ஏதாவது கேட்டுருவாங்களோ, நம்மளை நீ என்ன ரொம்ப நல்ல மாதிரி பேசுற, நீ எப்படி இருந்தேன்னு எனக்கு தெரியும், நீ இப்போ இருக்கிறவங்களுக்கு வேணா நீ வந்து என்ன சொல்றது ஏமாத்தலாம், ஆனா நான் உன்னை சின்ன வயசுல இருந்து பார்த்துட்டு வரேன், நீ எப்படி எப்படிலாம் இருந்தேன்னு எனக்கு தெரியும், நீ ரொம்ப நல்லவ மாதிரி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை யாராவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு நம்ம பயப்படலாம். ஆனா கர்த்தர் என்ன பண்றாரு, நம்மளுடைய அடையாளத்தையே மாற்றி நம்மளுடைய பாஸ்ட்டை வந்து யாருமே வந்து நினைவு கூறாத அப்படி செய்கிறார். நம்ம எப்படி இருந்திருந்தாலும் அதை பத்தி கவலை இல்லை, நம்மள அது யாராவது கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு நம்ம பயப்பட தேவையில்லை.